உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
அடிப்படை உறுப்பினரை நீக்கிறேன் என்று நீக்கினார். இதைவிட வெட்கக்கேடான செயல் தமிழ்நாட்டில் எங்கும் நடைபெற்றிருக்காது. துக்கத்தை விசாரிக்கிறதுக்கே உறுப்பினர் உறுப்பு எடுக்கிறார் என்று சொன்னால் இவரெல்லாம் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் என்ன ஆகும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். நாம் ஆட்சிக்கு வருகிறது யார் என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும். உங்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய தளபதி தான் தமிழ்நாட்டை ஆளப் போகிறார். நான் சொன்னால் சொல்வார்கள், இவர் வாய் எப்படி வேணாலும் பேசுகிறேன் என்பார்கள். நான் புரட்சி தமிழர் என்று சொல்ல மாட்டேன். ஏன் சொன்னால் பட்டம் கொடுத்தவரே நான் சொல்லவில்லை என்று ஓடிவிட்டார். ஆகவேதான் நீங்கள் சொல்லுகிறீர்கள் தளபதி என்று, நானும் சொல்லுகிறேன், அவர் ஆட்சிக்கு வருவார், தலைமை ஏற்பார். அந்த சக்தியை தமிழ்நாட்டை எவராலும் அசைத்து விட முடியாது. காலங்கள் கனிந்து கொண்டிருக்கிறது, நாட்கள் எண்ணப்பட்டு வருகிறது. டிசம்பர் மாதத்திற்குள் நம்மோடு கூட்டணி வலிமையாக வரும். நம்மோடு இன்னும் பல அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் வருவார்கள். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்காக நாங்கள் உறுதுணையாக இருப்போம். உங்கள் கரத்தை வலுப்படுத்துவோம். முப்பது ஆண்டு காலம் நீங்கள் இதற்காக உழைத்திருக்கிறீர்கள். உங்கள் கண்ணீரை துடைப்பதற்கு உங்களோடு உறுதுணையாக நாங்கள் நிற்போம். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நாங்கள் வந்துவிட்டோம் என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் சகோதரராக இருந்த பணிகளை நாங்கள் ஆற்றுவோம். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதை வருகின்ற நீங்கள் இத்தனை பேரும் இரண்டரை மணி நேரம் அல்ல, நான்கு மணி நேரம் இங்கே காத்துக் கொண்டிருந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு எவ்வளவு கோடி நன்றி சொன்னாலும் நன்றி ஈடாகாது. ஏன்னு சொன்னால் மற்றவர் கொண்டை சொல்ல விரும்புகிறேன். நான் இந்த நாட்டில் நான் என்று ஒருவன் நினைத்தால், நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவான். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆகவே ஆண்டவன் வருவார், வெற்றியை சூடுவார். நாளை ஆட்சி மலரப் போகிறது, யாராலும் தடுக்க முடியாத வரலாற்றை நாம் படைப்போம்.